எல்லாரும் நிறந்து சாப்பிட்டுக்கிறோம் மச்சான்.
ஒடி மானங்கட்டவளே. கலைச்செல்வி, என் தங்கமே, நீ வா. உன் சக்காலத்தை பார்க்க வேண்டும் என்று ஏங்கினாயே, இவ்வளவுதான் உன் சக்காலத்தி. பாத்தியா எப்படி நெல்லு போடுறா பாரு உள்ளங்கையிலேயே.
ஏங்க நீங்க சொன்னீங்களே இவதான் அவ அடி சக்காலத்தி.
அந்த அந்த ஓனா மண்டை
என்ன என்கிட்ட அழகு இல்லைன்ட்டு இவ்வளோ போய் கட்டிட்டு என்கிட்ட என்ன அழகு குறைச்சல், என் காலில் குறை.
ஏங்க இங்க வாங்கங்க. ஏங்க
ஏ வாயை பொத்து ஏங்க நோங்கன்னுக்கிட்டு என்ன ஏங்க வாங்க
முன்னாடி வந்தவளுக்கு இவ்வளவு திமிரு இல்ல, பின்னால வந்தவளுக்கு இவ்வளவு திமிராடி உனக்கு.
தொட்டுக்கிற வச்சுக்கிற இல்ல.
ஏண்டி மான கட்டவள, என் வாழ்க்கையை கெடுத்ததும் இல்லாம என்னங்க என்னைய விட இவ என்னத்துல அழகுல குறைச்சு கூட கருவாட்டு முண்ட மாதிரி இருக்கிறா.
என்ன வாழ்க்கை, என்ன அழ என் காலில ஒரு அடி கால இல்ல, என் காலில் ஒருத்தலா, இல்ல என் கையில ஒருத்தலா, இல்ல என் மண்டையில ஒருத்தலா, இல்ல
சுடுதண்ணியை குளிச்சுட்டு மாத்திரையை முழுங்கிட்டு வா.
ஏங்க உங்களுக்கு நான் என்னங்க குறை வச்சு இந்த நாதாரி முண்டை போய் கட்டி வந்திருக்கீல, கட்டிட்டு வந்துடலாமாங்க?
ஆதாரம் அப்படியே நத்து நத்து நத்து
ஏண்டி மான கட்ட முண்டை எப்படி வந்தா நீ?
கொர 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 கொண்டு அறுத்து பண்ணி ஏன்னா புருஷன் கிடைக்கலாம் போய் பனை மரம் தென்னை மரத்துல ஏறி அங்க இருந்து புருஷன் கிடைக்காம எங்க இருந்து வர்ற யாருனால அப்படியே நத்து நத்து நத்து
ஏண்டி நாதாரி முண்டை, எங்க குடும்பம் என் குடும்பத்தை கெடுத்ததும் இல்லாம உன்னை உனக்கு தெரியுமா முதல்ல? ஏண்டி மான கட்டவள,
எல்லாம் ஒண்ணு எடுத்தாண்டா அவதாரி பேல ஒன்னு எடுத்து எந்த காலத்திற்கிட்ட நான் உதவ
ஏண்டி மானகட்ட சிரிக்கி சிரிக்கி மாலா சிரிக்கி,
ஆறு நான் மாடு கட்டோம்
ஒரு தங்க ரதத்தில்
எவ்வளவு ரொம்ப உனக்கு திமிரு. இங்க பாரு, உனக்கு பாட்டா பாட்டு உனக்கு நான் இருக்கத்தக்க இருக்கையில அவளை போய் எப்படி
அதே ரெண்டு பொண்டாட்டி கட்டினவன் நிலைமை இன்னைக்கு தாண்டா பாக்குறேன்.
ஏன் முன்னுக்கு அவன் உன்னை அழிக்கிறாதடா மான
என் முன்னுக்கு அவ நீ கையை வச்சு சொல்லாதடா.
இங்க வரு.
கட்டவனுங்க உசுரோட இருக்காதடா.
ஏண்டா மான கட்டவனே,
ரெண்டு ரெண்டு கட்டாளி மணி புலந்துரு புலந்தப்பா என்னை போட்டு பாடா படுத்துறேன்.
ஆமா பொழக்குற பொழக்குற
என்ன பாட பாட படுத்துறானா? நான் இருக்கத்தக்க இருக்கையில இந்த சக்காலத்தை போய் இப்ப ஒரு ஆளு அளவு நாதாரி முண்டை
என் பேச்ச பேசுன உன்னை அப்படியே நத்து நத்து நத்துன்னு சாங்காத்துல நத்துன மாதிரி நத்து புரிய நத்து யார பாத்து
கீர்த்தி
போடி கேடு கட்டவளே. ஏண்டி கட்டுன ஒரு புருஷன் இல்லாம ஏன் புருஷனை நீ புடிச்சிருக்கிய, உனக்கு வெக்கமா இல்ல?
யாரு புருஷன்?
ஏன் புருஷன்
நாலு மாதம் என் பிள்ளை வளருதுடி.
கீர்த்தி அடிக்க அடிக்காத
என்னங்க?
நீ ஒண்ணும் நல்லா சொல்ல வேணாம்டா.
ஏங்க இங்க வாங்குங்க. நீல மான கட்டம் தானே மனுஷனா நீ?
எதுக்கு பொண்டாட்டி என்ன சுத்தி வப்பாட்டி எக்கச்சக்கமாகி போச்சு கண்ணக்கு. பள்ளிக்கூடம் போகையில பள்ள பட்டி உடையில குத்து மத்து ஆகி போச்சு எனக்கு. இது குத்தம்னு சொன்னா இருக்க.
அட நாதாரி முள்ள மாதிரி முடிச்சடிக்கு போயிங்க வாடாக்கு நாதாரி போயிங்க வந்து எவ்வளவு ஒரு திமிரு நீ. சம்மந்தம் இல்லாம இவ்வளவு வச்சுக்கிட்டு இவ என்ன பேத்தி பேசுற மூஞ்சியா பாத்தியா?
ஏ அவனை வச்சு
நாய் நக்கி முளைக்கு போக்கு மான கட்டவள, உனக்கு அறிவு இல்ல?
அவனை வச்சு என்ன செய்ய போற? ஏடா என்ன செய்ய போற அவனை வச்சு? ஒரு நாள் ஒரே நாள் அதுக்கு முன்னாடி ஒண்ணு கூட ஆகலை. நீ என்னமோ அவனை போய் போ நல்லா வச்சுக்க, எனக்கு என்ன நட்டமா போகுது? ஆனா சும்மா ஏமாந்ததும் கிடப்ப, ஒரு சங்கதி ஆகாது.
கீர்த்தி.
கீர்த்தி கண்ணே, பப்ளிக்
எங்க உங்க லட்சணம் அவளுக்கு தெரிஞ்சு வச்சா?
நீ தொடாத, நீ தொடும்போது பொச்சு பொச்சு இருக்கு.
மேடையிலே அது உனக்கு இருக்கா கண்ணே?
இங்க வாயா, அவ என்ன மான கட்டத்தரமா கேக்குற, அவள்கிட்ட போய் இழிச்சுக்கிட்டு நிக்கிறா, வாயை இழிச்சுக்கிட்டு.
ஏய் நீ ஏமாந்ததே சாக போற, ஒரு சங்கதி ஆகாது.
கீர்த்தி ஆ
இப்படின்னு கீர்த்திண்டுவியா புளுத்திண்டுவியா ஒண்ணுமே ஆகாது. ஒரு பருப்பு வேகாது அங்க, பருப்பு வேகவே ஆகாது.
கண்ணே நயன்தாரா,
ஏமா நயன் தாரா நொயன் தாரா இப்படியே தடவிக்கிட்டே தெரியாது, நம்ம ஏமாந்தே சாக வேண்டியது.
நம்பிராஜன் குடும்பம் மானம் போதிரி.
ஏன் போடா அவதாரிப்பால என்ன அம்பிராஜ குடும்பம் தெரியும், அந்த பாடிக்கு பாட போகுது.
எங்க அப்பா கௌரவத்தை காத்தில் விட்டுறாத,
அது ஒண்ணு என்னைக்கு பெத்தாரோ அன்னைக்கே உங்க அப்பா கௌரவத்தை குறைச்சிட்ட. என்ன பண்ண?
இன்னும் என்ன இருக்கு?
ஆமா இன்னொரு கௌரவம். இப்ப எதுக்கு என்னை கூப்பிட்ட?
காவலுக்கு போக வேண்டும்.
காவலுக்கு போகும்போது அவளைத்தான் கூப்பிட்டு இல்லை, நீ அவளை கூப்பிட்டு போ, நான் போறேன் போ.
கீர்த்தி கோமா போகாத, நீ கோமா போகும்போது இருதலை முனி மாதிரியே இருக்க.
நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா ஆயிக்கிறோம், நம்ம ரெண்டு பேரும் ராசி ஆயிக்கிறோம்.
அக்கா தாங்க என் தங்கச்சியை கூப்பிடணும்.
ஆ சரி. ஆமாடி ஆமாடி ஆமாடி.
ஆனா என் தங்கச்சி என்ன பாடு போது ரெண்டு நாத்தனா உங்க ரெண்டு பேர்த்தையும் வேனில் ஓட்டு ஏத்துனா. தங்கச்சி என்னை காப்பாத்த வரமாட்டியார். கண்ணை மகமாயி தாய மகமாயி ஆயிரம் கண்ணு உடையாளே. நீ எடுவட்ட நீர்மலை அடியா அடிக்கிறானடா போட்டு.
மூக்குத்தி பூ மேலே.